எல்லாருக்கும் வணக்கம். நான் இளவரசி பேசுகிறேன். இன்றைக்கி நான் உங்களோட ஷேர் பண்ண போகிறது உருண்டை குழம்பு தான் செஞ்சு காட்ட போகிறேன். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப ஈஸியான மெத்தடில் இன்றைக்கி நான் செஞ்சு காட்ட போகிறேன். ஏற்கனவே வந்து உருண்டை குழம்பு செஞ்சு காமிச்சிருக்கேன். அதோட லிங்க் கீழே கொடுக்குறேன், கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். ஆனால் இது பிகினர்ஸு கூட இன்றைக்கி நான் செய்யக்கூடிய இந்த உருண்டை குழம்பு வந்து பிகினர்ஸ் கூட ஈஸியாக செய்யலாம். வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு நம்ம பார்க்கலாம்.
இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
உடனுக்குடனே அப்டேட் வேணும் அப்படின்னா பக்கத்தில் இருக்க பெல் பட்டனில் ஆளுங்கிற ஆப்ஷனை எனேபிள் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து தோரம் பருப்பு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு கிளாஸும், கடலை பருப்பு வந்து ஒரு அரை கிளாஸும் வந்து நான் வந்து வாஷ் பண்ணிவிட்டு நல்லா வந்து ஒரு மணி நேரத்துலேருந்து 2 மணி நேரம் ஊற வச்சுட்டேன். ஊற வச்சதை வந்து பார்த்திங்க அப்படின்னா வடிகட்டி இந்த மாதிரி நல்லா அலசிட்டு எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ இதை வந்து நம்ம மிக்சி ஜாரில் தான் நம்ம போட்டு நம்ம வந்து கொஞ்சம் தண்ணி அதிகமாக விடாமல், அதாவது தண்ணி தேவைப்பட்ட மிக்சி ஜாருக்காக கொஞ்சமாக ஊற்றிக்கலாம். ஆனால் அதிகமாக சேர்க்காம அப்படியே விட்டு விட்டு அரைச்சி நம்ம எடுத்து நம்ம உருண்டையாக உருட்ட போகிறோம். ரொம்ப ரொம்ப ஈஸியாக செய்யலாங்க. இது ரொம்ப ஈஸியாக இருக்கும், அதே சமயத்தில் டேஸ்ட்டாகவும் இருக்கும். என்றைக்காவது வந்து ஒரு நாள் இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். டெய்லி சாம்பார் அது இதுன்னு ஒரே மாதிரி சமைக்காமல் இது மாதிரி நீங்கள் செய்யலாம். நான் வந்து ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துருக்கேன், கொஞ்சமாக உப்பு சேர்த்துருக்கேன். இதோட ஒரு 3 வரமிளகா நான் சேர்க்குறேன். 3லேருந்து 4 சேர்த்துக்கலாம், காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கலாம். அதுக்காண்டி 5-6க்கு மேலே அந்த மாதிரிலாம் சேர்க்காதீங்க, 4 போதும். மிதமான காரம் இருக்கணும், ஏன்னா நம்ம குழம்புல நம்ம காரம் போடுவோம். இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா இதை வந்து இந்த மாதிரி மிக்சி ஜாரில் போட்டு இந்த மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இதில் வந்து ஒரே ஒரு பொருள் வந்து நான் போட மிஸ் பண்ணிட்டேன். அது என்னென்னா மஞ்சத்தூள். மஞ்சத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கிட்டிங்கன்னா அப்படியே கலர்ஃபுல்லாக ரொம்ப சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கு. அதனால் அது கொஞ்சம் நான் சேர்த்துருக்கேன். இது ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள், ஈஸியாக செய்யலாம். இப்போ மிக்சி ஜாரில் வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இந்த மாதிரி வச்சுருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா லாஸ்ட்டாக வந்து நம்ம வந்து அந்த குழம்புக்கு வந்து தண்ணி சேர்த்துக்கிறதுக்காண்டி இதில் கொஞ்சமாக ஊற்றி வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து மாவு அரைச்சிட்டு இந்த மாதிரி கொஞ்சமாக எடுத்து வச்சுக்கோங்க. கடைசியாக குழம்புல போடுறதுக்கு திக்னஸாக வரும். இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த மாதிரி நான் வந்து எல்லாமே அரைச்சிட்டு இப்படி நல்லா மிக்ஸ் பண்ணியிருக்கேன். இதுக்கு வந்து நம்ம வந்து போடக்கூடிய பொருள் வந்து பார்த்திங்கன்னா வெங்காயம். இது வந்து குழம்புக்கு புளியும் பெரிய வெங்காயமும் கட் பண்ணி வச்சுருக்கேன். புளி எலுமிச்சை அளவு நீங்கள் வந்து ஊற வச்சா போதும். இந்த உருண்டைக்கு நைஸாக வந்து நறுக்கி இருக்கணும் வெங்காயம். அது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு பெரிய வெங்காயம் இல்லைன்னா சின்ன வெங்காயம் ஒரு கைப்பிடி அளவு கூட நீங்கள் சேர்க்கலாம். அதோட கருவேப்பிலை இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி உருண்டையாக உருட்டி வச்சுக்கோங்க. தண்ணி கொஞ்சம் கூட போயிருச்சுன்னு கூட நீங்கள் வந்து கவலைப்பட வேண்டாம். ஏன்னா நம்ம ஆவியில் நம்ம வேக வைக்கும்போது ரொம்ப சூப்பராகவே வெந்து வந்துடும். அதனால தான் நான் சொல்கிறேன், இது வந்து பிகினர்ஸாக இருக்கிறவங்க கூட இந்த உருண்டை குழம்பு வந்து ரொம்ப சூப்பராக நீங்கள் செய்யலாம்.
இப்போது இது வந்து ஒரு 8லேருந்து 10 நிமிஷத்துக்கு நல்லா வேக விடுங்க. நல்லா வேகட்டும். வெந்ததுக்கு அப்புறமா வந்து நம்ம பார்க்கலாம். இது வெந்துக்கிட்டு இருக்க சமயத்தில் தேங்காய் வந்து ஒரு 1/4 கப்பும் ஒரே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்து இதை நல்லா தண்ணி விட்டு அரைச்சி வச்சுக்கோங்க. ஒரு 1/4 கப்பு தேங்காய் போதும் குழம்புக்காக. இப்போது நான் வந்து இதை 10 நிமிஷம் ஆச்சு வெந்துருச்சு, ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா சின்னதாக ஒரு, அதாவது ஷார்ப்பே இல்லாத ஒரு கத்தியோ இல்லை ஒரு ஸ்பூனோ வச்சு இந்த மாதிரி எடுத்து பார்த்தீங்கன்னா மேலே எடுக்க வரணும். இந்த மாதிரி எடுக்க வந்தாலே போதும். ஆறணுன்னே நம்ம வந்து அதை நல்லா எடுத்துடலாம். ஆறும்போது ஆறணுன்னு நல்லா எடுக்க வந்துடும். இப்போது தேங்காய் வந்து நான் அரைச்சி வச்சுட்டேன். இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா சட்டியை வந்து காய வச்சு எண்ணெய் வந்து ஒரு 2லேருந்து 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இதில் கடுகு, உளுந்து, சோம்பு, சீரகம், அப்புறம் வந்து வெந்தயம் இதெல்லாம் சேர்த்துருக்கேன். கடுகு 1/4 டீஸ்பூனு, உளுந்து 1/4 டீஸ்பூனு, சோம்பு, சீரகம் இது எல்லாமே வந்து ஒரு அரை அரை டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. வெந்தயம் 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் சேர்த்துட்டு இது எல்லாமே சேர்த்து அதில் நல்லா வாசனை வந்து பொரிஞ்ச உடனே வரமிளகாய் வந்து ஒரு 3லேருந்து 4 சேர்த்துக்கோங்க. அந்த வரமிளகாய் வந்து இந்த எண்ணெயில் தாளிக்கும் போது அந்த குழம்போட சுவை வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். இப்போ இதெல்லாமே தாளித்த பிறகு நம்ம வந்து கொஞ்சம் பெருங்காயத்தூள் லைட்டாக சேர்த்துக்கலாம். அதோட சின்ன வெங்காயமும் பெரிய வெங்காயமும் மிக்ஸ் பண்ணி நான் நறுக்கி வச்சுருக்கேன். வெள்ளை பூண்டு ஒரு 4லேருந்து 5 கட் பண்ணி வச்சுருக்கேன். இது எல்லாமே இதில் சேர்த்துட்டு இது மீடியமாக கொஞ்சம் இதை வதக்கி விடலாம். இதில் கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் மீடியமாக இந்த வெங்காயத்தை வதக்கி விட்டுடலாங்க. இப்போது வெங்காயம் வந்து நல்லா வதங்கின பிறகு தக்காளி சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரே ஒரு தக்காளி மீடியமாக அந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துருக்கேன். நம்ம புளியெல்லாம் நம்ம சேர்க்கும்போது இந்த ஒரு தக்காளியோட புளிப்பு சுவையே இதுக்கு போதுமானதாக இருக்கும். இப்போ இதெல்லாமே மிக்ஸ் பண்ணி நல்லா வதக்கி விட்டாச்சு. அடுத்து கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு வந்து பார்த்திங்க அப்படின்னா உருண்டையில் வந்து இந்த மாவு அரைக்கும் பொழுதும் அதில் தேவையான அளவுக்கு கொஞ்சமாக உப்பு போட்டுக்கோங்க. அப்போ தான் அந்த உருண்டையை வந்து நம்ம சாப்பிடும்போது அதுலேயும் சுவையாக இருக்கும். அதை கண்டிப்பாக மறக்காமல் சேர்த்துக்கோங்க. இப்போது உப்பெல்லாம் போட்டு இதெல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. அடுத்து இதில் நம்ம மசாலா தூள் தான் நம்ம சேர்க்கணும். அதுக்கு முன்னாடி புளி தண்ணி கரைச்சி வச்சுருக்கிறத நம்ம சேர்த்துக்கலாம். எலும்பிச்சை அளவு புளி கரைச்சி வச்சு சேர்த்துருக்கேன். குழம்பு மிளகாய்த்தூள் வந்து ஒரு 2லேருந்து ஒரு 2.5 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இதோட ஒரு 2 டீஸ்பூன் தனியாத்தூள் சேர்க்குறேன். ஏன்னா காரம் வந்து இந்த குழம்பு மிளகாத்தூள் கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதுனால நான் சேர்த்துக்கிறேன். நீங்கள் வெறும் குழம்பு தூள் மட்டும் சேர்த்துட்டு இது நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க.
இதோட கொஞ்சம் மஞ்சத்தூள் நம்ம சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூளும் சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா கொதிக்க விடணும். நல்லா கொதி வந்த பிறகு நம்ம வந்து அடுத்து தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போது இந்த மாதிரி கொதி வந்த பிறகு மிக்சி ஜாரில் நம்ம தண்ணி வந்து நம்ம எடுத்து வச்சுருந்தோம்ல, அதை வந்து இதில் நான் சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த ஸ்டேஜில் உங்களுக்கு எவ்வளோ வந்து தண்ணி வேணும் குழம்புக்கோ அந்த மாதிரி நீங்கள் பார்த்து நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த ஸ்டேஜில் உங்களுக்கு குழம்புக்கு எவ்வளோ தண்ணி வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கலாம். ஒரு 2லேருந்து ஒரு 2.5 கப் வரைக்கும் சேர்த்துட்டு நம்ம வந்து அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா உருண்டையை, அந்த மாவை கொஞ்சமாக வந்து தண்ணியில் கலந்து இந்த மாதிரி நான் அதில் சேர்த்துக்க போகிறேன். இது மாதிரி சேர்க்கறதுனால குழம்பு வந்து பயங்கர திக்காக வரும். உருண்டை குழம்பு எப்போ நீங்கள் வைக்கிறதுனாலும் முக்கியமாக வந்து தண்ணி வந்து அந்த ஊற்றிட்டு குழம்பு நல்லா தள தளன்னு கொதித்த பிறகு தான் உருண்டையை போடணும். அதுக்கு முன்னாடி நீங்கள் உருண்டையை சேர்த்துடக்கூடாது. இது ரொம்ப முக்கியமானது. அடுத்து உருண்டையை போட்டுட்டு நம்ம குழம்பு தயாரித்த பிறகு குழம்பு வந்து தனியாகவே எடுத்து வச்சுடுங்க. ஏன்னா அதுலேயே இருந்தால் உருண்டை வந்து அந்த குழம்புல ஊறி ஊறி அந்த குழம்பும் வந்து பார்த்திங்கன்னா காணாமல் போயிடும். அதனால் வந்து நீங்கள் உருண்டையை வந்து குழம்புல போட்ட பிறகு அதை தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இல்லைன்னா அப்போவே சாப்பிட்றீங்க அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் ஒரு அரை மணி நேரம் கழித்து நீங்கள் பார்த்தீங்கன்னா குழம்பு வந்து பார்த்திங்கன்னா காணாமல் போயிடும். அதனால தான் நல்லா தள தளன்னு கொதித்த பிறகு உருண்டையை போட்டுட்டு இந்த மாதிரி எடுத்துட்டு தனியாக ஒரு ஹாட் பாக்ஸில் உருண்டையை தனியாக வச்சுக்கோங்க. இப்போ கடைசியாக நம்ம தேங்காய் பால் வந்து கொஞ்சமாக வந்து நான் சேர்க்குறேன். தேங்காயில் வந்து நம்ம சோம்பு போட்டு அரைச்சோம் இல்லைங்களா, அதை வந்து அரைச்சிட்டு கொஞ்சமாக மேலே சேர்க்குறேன். இது கலக்கணும்னு அவசியம் இல்லை, அந்த கொதிக்கும் போது அது சரியாக வந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் மிக்ஸ் பண்ணணும். மிக்ஸ் பண்ணிவிட்டு அதை அப்படியே கொதிக்க விட்டுட்டு அப்படியே நீங்கள் வந்து இந்த உருண்டையை வந்து தனியாக வந்து ஒரு ஹாட் பாக்ஸில் எடுத்து வச்சுக்கோங்க. அப்போ அந்த குழம்பு வந்து தனியாக ஒரு பாக்ஸில் வச்சுக்கிட்டிங்கன்னா 2 உருண்டையை சாதத்தில் வச்சுட்டு எல்லாருக்கும் குழம்பு பரிமாறும்போது இது கரெக்டாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் குழம்பு நீங்கள் செய்யலாம். இது வந்து பிகினர்ஸாக இருக்கிறவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த உருண்டையை வந்து உருட்டி டைரெக்டாக குழம்புல போடும்போது கரைஞ்சிருங்கிற பயம் இருக்கும் இல்லையா, அவங்களுக்கு இந்த மாதிரி நீங்கள் செய்யலாம். நிறைய குழம்புலாம் நான் செஞ்சுருக்கேன், சாம்பார் வகையெல்லாம் செஞ்சுருக்கேன். அதோட லிங்க்லாம் கீழே கொடுக்குறேன், கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். இப்போ நான் செஞ்ச இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் இன்னொன்று சூப்பரான ஒரு ரெசிபி வீடியோவோடு நான் உங்களை சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.